வணக்கம். Tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி வேலைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். டோரு, விண்டோ, ஃப்ரேம் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு பாருங்கள், அதை உடச்ச இடமெல்லாம் நம்ம பேக் பண்ணுறோம். ஸோ இதை பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து மெஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மெஸ் அடிக்கிறத. இந்த electrical pipe line போட்டிருக்காங்க பாருங்கள், அது வந்து எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இது இன்னும் பேக் பண்ணல. ஸோ இங்கே வந்து ஒரு கட்டுக்கம்பி போட்டு நம்ம நல்லா டைட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து உள்ளே ஆணி அடிச்சிருப்பாங்க. அந்த ஆணியை அந்த கொண்டையில் வந்து இந்த கட்டுக்கம்பியை சுற்றி பைப்பை சேர்த்து டைட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ அங்கே ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இதுவே வந்து இன்னொரு மெத்தட் பண்ணுவாங்க. ஸோ அதாவது எப்படின்னா ஆணி வந்து சைடாக வந்து அணைச்சி அடிப்பாங்க. ஸோ அது வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது, ஏன்னா ஷேக் இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து கிராக் வருங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ப்ராப்பராக எடுத்து போகிறோம்னா அது ஆரம்பத்துலேருந்து எடுத்துகிட்டு போகணுங்க. அப்போ தான் வந்து அந்த விஷயம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் consultation பேசிஸில் தான் நான் சர்வீஸ் தர்றேன். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் வந்து தஞ்சாவூர், மன்னார்குடி, சென்னை, திருவள்ளூர், ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாவில் வந்து கொடுத்துட்ருக்கேன். டோட்டல் construction உம் பண்ணி தரேங்க. ஸோ உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.